பிதா சுதன் பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. விடுதலை பயணம் புத்தகத்தில் இருந்து வாசகம், அதிகாரம் 23, இறை வார்த்தை 20 மற்றும் 21. வழியில் உன்னை பாதுகாக்கவும் நான் ஏற்பாடு செய்துள்ள இடத்தில் உன்னை கொண்டு சேர்க்கவும் இதோ நான் உனக்கு முன் ஒரு தூதரை அனுப்புகிறேன். அவர் முன் எச்சரிக்கையாயிரு, அவர் சொற்கேட்டு நட, அவரை எதிர்ப்பவனாயிராதே. உன் குற்றங்களை அவர் பொறுத்து கொள்வார், ஏனெனில் என் பெயர் அவரில் உள்ளது. ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தந்தையே, இந்த காலை பொழுதிற்காகவும் புதிய நாளுக்காகவும் உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் சுவாமி. தகப்பனே, இந்த உபவாச நாட்களிலே எங்களை நிறைவாக ஆசீர்வதித்து ஒவ்வொரு நாளும் உமது திரு சமூகத்தில் கடந்து வந்து உமது வல்லமைமிக்க பிரசன்னத்தை உணர்ந்து உமது வார்த்தைகளை கேட்டு உமது வார்த்தைகளுக்கு கீழ்ப்படிந்து உமது வார்த்தைகளை தியானித்து நடக்க நீர் உதவி செய்திருக்கக்கூடிய கிருபைக்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் சுவாமி. ஆயிரக்கணக்கான மக்களை அதிகாலையிலே நீர் எழுப்பி என்னோடு இணைந்து உமது திரு சமூகத்தில் அமர்ந்து ஜெபிக்க ஆண்டவரே, அவர்கள் ஜெபிக்கும் பொழுதும் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள பரிசுத்த ஆவியானுடைய பலத்தையும் வல்லமையும் கொடுத்திருப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. ஒவ்வொரு நாளும் தகப்பனே, நீர் எங்களை அன்பு செய்து எங்களை கண்டித்து தண்டித்து திருத்தி உமது வழியில் பரிசுத்தமாய் வழிநடத்தி கொண்டு இருக்கின்றீரே, அதற்காக உமக்கு நன்றி சுவாமி. சோர்ந்து போன நேரங்களிலெல்லாம் பலப்படுத்தும் ஆவியானவரை கொடுத்திருக்கின்றீர். வல்லமையான வான தூதரை எங்களுக்கு கொடுத்திருக்கின்றீர். வான தூதருடைய பலத்தை எங்களுக்கு கொடுத்திருக்கின்றீர். ஒவ்வொரு நாளும் தகப்பனே, உமது பெயரை போற்றி புகழ நல்ல நா பழக்கத்தை எங்களுக்கு தந்திருக்கின்றீர். ஆண்டவரே, உமக்கு நன்றி செலுத்த நல்ல இதயத்தை எங்களுக்கு கொடுத்திருக்கின்றீர். அதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் சுவாமி. இந்த நாளிலும் கூட ஆண்டவரே, நாங்கள் செய்த பாவங்களுக்காகவும் குற்றங்களுக்காகவும் மன்னிப்பு கேட்டு ஜெபிக்கிறோம் அப்பா. மனம் திருந்தி உம்மை தேடி வந்திருக்கின்றோம். உமக்கு எதிராக பாவம் செய்திருக்கின்றோம், உமக்கு எதிராக குற்றம் புரிந்திருக்கின்றோம், உம்மை வேதனைப்படுத்தி இருக்கின்றோம், உம்மை காயப்படுத்தி இருக்கின்றோம், உமது சொல் கேட்காதபடி அலைந்து திரிந்து இருக்கின்றோம். ஆண்டவரே, குற்றமுற்ற நெஞ்சோடு நாங்கள் இந்த உலகத்தில் வாழ்ந்த பொழுதெல்லாம் நீர் எங்களை தேடி வந்து எங்களை எச்சரித்து எங்களோடு கூட நடந்ததற்காக உமக்கு நன்றி அப்பா. இது உமது கல்வாரி சிலுவைக்கு முன்பாக நின்று உமது திருமுகத்தை தரிசித்து நாங்கள் அனைவரும் ஒரே குடும்பமாய் உம்மை நோக்கி மன்றாடுகிறோம் அப்பா.
நாங்கள் செய்த பாவங்கள் எல்லாவற்றையும் மன்னிப்பீராக. குற்ற பழிகளை எடுத்து மாற்றிடுவீராக. ஆண்டவரே, எங்களுக்கு எதிராக மட்டுமல்ல, எங்கள் சார்பாக நீர் படைத்த மக்களுக்கு எதிராக பாவம் செய்திருக்கின்றோம். திருமண வார்த்தை பாடுக்கு எதிராக பாவம் செய்திருக்கின்றோம். மனைவிக்கு எதிராக குற்றம் புரிந்திருக்கின்றோம். 10 கட்டளைக்கு எதிராக பாவம் செய்திருக்கின்றோம். கணவருக்கு எதிராக பாவம் செய்துமை தேடி வந்திருக்கிறவர்கள் உண்டு தகப்பனே. தாய் தகப்பனுக்கு எதிராக குற்றம் புரிந்து சந்தோஷமாய் வாழ்ந்து விடலாம் என்கின்ற எண்ணத்தோடு இருந்தவர்கள் கூட மனம் உடைந்து போய் ஆண்டவரே பாவ சிக்கலில் விழுந்து இதோ இந்த நாளில் உம்மை தேடி வந்திருக்கிறார்களே, அவர்களுக்காகவும் ஜெபிக்கிறேன் அப்பா. ஆண்டவரே, உம்மை தேடி வந்த பிள்ளைகளை நீர் ஒரு நாளும் புறக்கணிப்பது இல்லை. உமது பரிசுத்த இரத்தம் அவர்கள் மீது ஊற்றப்படுவதாக. உமது பரிசுத்த இரத்தம் அவர்களை கழுவுவதாக. இந்த நாளிலே அவர்களுடைய குற்றங்களை பொறுத்து கொள்வீராக. அவருடைய குற்றங்களை எடுத்து மாற்றிடுவீராக. உம்மை தேடி வந்திருக்கக்கூடிய பிள்ளைகள் ஒரு நாளும் கைவிடப்பட்டதாக எந்த ஒரு தலைமுறையும் சொன்னதை கேட்டது இல்லை தகப்பனே. இந்த நாளிலும் கூட அப்பா, நீர் அவர்களோடு கூட இருந்து அவர்களை பலப்படுத்தி அவர்களை வழி நடத்திடுவீராக. ஒருவேளை உமக்கு எதிராக பாவம் செய்ததின் நிமித்தம் நோய்வாய்ப்பட்டு இருக்கலாம். ஆண்டவரே, மருத்துவமனையில் சிகிச்சை பெற்றுக் கொண்டு இருக்கலாம். மருத்துவமனைக்கு போக வழி இல்லாமல் இருக்கலாம். ஒவ்வொரு பாவங்களும் ஏதாவது ஒரு சாபத்தை கொண்டு வரும் என்பதை மனிதர்கள் உணர்ந்து கொண்டு பாவ பழக்க வழக்கங்களை விட்டுவிட்டு என் ஆண்டவரை பின்பற்றி என் ஆண்டவரை தேடக்கூடியவர்களாக உருமாறிட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. இந்த நேரத்திலே நீர் ஒவ்வொருவரையும் தொடுவீராக. ஏசாயா 53:5 சொன்னது போல, எனது தழும்புகளால் நான் அவர்களை குணமாக்குவேன் என்று வாக்கு கொடுத்தீரே. உமது வார்த்தை மாறாது என்பதை விசுவசிக்கின்றோம். உமது ஆணி தழும்புள்ள கரம் படுக்கையில் இருக்கக்கூடிய ஒவ்வொருவரையும் தொடுவதாக, மருத்துவமனையில் சிகிச்சை பெற்றுக் கொண்டு இருக்கக்கூடிய ஒவ்வொரு பிள்ளைகளையும் தொடுவதாக, ஐசியூவில் இருக்கிறவர்கள் தொடப்படுவார்களாக. ஒவ்வொரு பிள்ளைகளையும் நீர் தொடும் பொழுதும் உண்மையிலும் உண்மையுமாக அவர்கள் குணமடைய வேண்டுமாய்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. ஏனென்றால் நீரே மருத்துவர்களுக்கெல்லாம் மருத்துவராய் இருக்கின்றீர். ஆண்டவரே, ஒவ்வொருவருக்கும் இயற்கையின் வழியாக சிகிச்சை பெற்றுக்கொள்ளக்கூடிய நல்ல மருந்துகளை கொடுத்தவர் நீர் அல்லவா. இந்த நாளிலும் கூட ஒவ்வொரு வீட்டிலும் ஒரு கேன்சர் நோயாளி இருப்பதை பார்க்க முடிகிறது சுவாமி. சுகர் நோயாளி இருப்பதை போல கேன்சர் நோயினால் பாதிக்கப்பட்டு இருக்கக்கூடிய பிள்ளைகள் உண்டு. கேன்சர் நோய் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் வந்துவிட்டால் அந்த குடும்பமே கவலை அடைந்து விடுகின்றது. கேன்சர் நோயினால் பாதிக்கப்பட்ட குடும்பங்கள் ஏராளம் தகப்பனே, அவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். பல வகையான கேன்சர் நோய்களினால் பாதிக்கப்பட்டு இருக்கிறார்கள். எலும்பு சம்பந்தமான கேன்சர் நோய்கள் ஆண்டவரே, சதை சம்பந்தமான, தோல் சம்பந்தமான கேன்சர் நோய்கள் மற்றும் ஆண்டவரே நாவில் இருக்கக்கூடிய கேன்சர் நோய்கள், தொண்டையில் இருக்கக்கூடிய கேன்சர் நோய்கள், இரத்த புற்று நோய்கள் மற்றும் தகப்பனே ஆண்டவரே கர்ப்பப்பையில் இருக்கக்கூடிய கேன்சர் நோய்கள் மற்றும் வயிற்று பகுதியில் இருக்கக்கூடிய கேன்சர் நோய்கள், கால், தோள்பட்டை மற்றும் தலையில் இருக்கக்கூடிய கேன்சர் நோய்கள் எல்லாவற்றையும் இயேசுவின் நாமத்தினால் கடிந்து கொள்கிறேன் அப்பா. இந்த நோய்கள் எல்லாம் பிள்ளைகளை விட்டு மாறும்படியாகவும் பாதிக்கப்பட்ட பிள்ளைகள் இந்த நாளிலே ஆண்டவரே குணமடைந்து தன்னுடைய குடும்பத்தோடு சேர்ந்து வாழக்கூடிய பாக்கியத்தையும் வல்லமையும் கொடுப்பீராக. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, நீர் வாக்கு கொடுத்தீரே, உமது பிள்ளைகள் யாரையெல்லாம் தேடி வந்தீரோ அவர்களுடைய பாவங்களை மன்னித்து குணமாக்கியதை போல குணமாக்குவீராக. விடுதலை பயணம் 23வது அதிகாரம் 25வது வார்த்தையில் வாசிக்கின்றோமே, நீ உன் கடவுளாகிய ஆண்டவரை வழிபட வேண்டும், அவர் உன் உணவு தண்ணீர் இவற்றின் மேல் ஆசி வழங்குவார், அவர் உன் நடுவில் நின்று நோயை அகற்றி விடுவார் என்கின்ற வார்த்தையை விசுவசிக்கின்றோம். எங்கள் நடுவில் இருந்து நோய்களை அகற்றி விட்டு ஆண்டவரே நீர் எங்களை பொறுப்பெடுத்துக் கொள்வீராக. மொய்சனோடு இருந்ததோடு போல எங்களோடும் கூட இருப்பீராக. அபிரகாமோடு இருந்ததை போல் கூட இருப்பீராக. ஈசாக்கோடு கூட இருந்ததை போல் எங்களோடு கூட இருந்து நாங்கள் செய்யக்கூடிய வேலைகள் எல்லாவற்றையும் ஆசீர்வதிப்பீராக. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, வலக்கைக்கும் இடக்கைக்கும் வித்தியாசம் தெரியாத அநேக பிள்ளைகள் உண்டு. இதோ இந்த நாளில் உம்மை தேடி வந்து ஜெபித்துக் கொண்டு இருக்கிறார்களே, நீர் எங்களுக்கு வாக்கு கொடுத்தீரே, வழியில் உன்னை பாதுகாக்கவும் நான் ஏற்பாடு செய்துள்ள இடத்தில் உன்னை கொண்டு சேர்க்கவும் இதோ நான் உனக்கு முன் ஒரு தூதனை அனுப்புகிறேன் என்று வாக்கு கொடுத்தவரே, பிள்ளைகளுக்கு முன்பாக ஒரு தூதனை அனுப்பிடுவீராக. ஆண்டவரே, அவர்கள் எச்சரிக்கையாய் நடப்பார்களாக, உமது வார்த்தைகளை பின்பற்றி நடப்பார்களாக, நீர் அமைத்து கொடுத்த வழிகளில் கடந்து செல்வார்களாக. என் ஆண்டவர் காண்பித்த வழியில் கடந்து சென்று என் ஆண்டவருடைய சொல்லை கேட்டு நடக்கக்கூடிய பிள்ளைகளாக இருக்கவும் ஆண்டவரே, எங்களுக்கு எதிராக எழக்கூடிய பகைவர்களை எங்கள் நடுவிலிருந்து அப்புறப்படுத்தி அவர்களும் மகிழ்ச்சியாக வாழக்கூடிய பாக்கியத்தை வல்லமையும் கொடுப்பீராக. யார் யாரெல்லாம் எங்களுக்கு எதிராக துரோகம் செய்தார்களோ, ஏமாற்றினார்களோ, எங்களை பாவத்தில் அழைத்து சென்றார்களோ, அவர்கள் எல்லோரையும் இயேசு என்கின்ற ஈடு இணையற்ற நாமத்தினால் ஆசீர்வதிக்கிறோம் சுவாமி. பிள்ளைகளை ஆசீர்வதியும் பலப்படுத்தும். இந்த அருமையான நேரத்திலும் கூட தகப்பனே, உத்திரிக ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். யாதுமறியாத ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். நேற்றும் இன்றும் மரித்த ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். மியான்மாரிலும் தாய்லாந்திலும் மரித்து போன ஆத்துமாக்களை நினைவு கூர்ந்து ஜெபிக்கின்றோம். இவர்களுக்கு உமது திரு சமூகத்திலே நித்திய இளைப்பாறுதலை தந்துவிட வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த அருமையான நேரத்திலே நாளிலே நீர் எங்களுடைய ஜெபத்தை கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி. ஜெபத்தை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்.
மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமீன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உமது ராஜ்யம் வருக, உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமீன். அம்மா தாயே, ஆரோக்கிய மாதாவே, வேளாங்கண்ணி அன்னையே, அமலோற்ப தாயே, பூண்டி மாதாவே, அனுதினமும் எங்களுக்காக பரிந்து பேசும் அன்பு தாயே, கன்னி தாயே, தொடர்ந்து உமது அன்பு பிள்ளைகளாகி எங்களுக்காக பரிந்து பேசுங்கம்மா. அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தருடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திரு வயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அச்சிஷ்ட மரியே, சர்வேசுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமீன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக, ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமீன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எல்லாம் வல்ல இறைவன் பிதா சுதன் பரிசுத்த ஆவி உங்களை நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.